குற்றவாளி ஆக்குவானுங்க. இதுல நீங்களே கருணாநிதி அவர்கள் காலத்திலேயோ இல்ல திமுக காலத்திலேயோ போடப்பட்ட மிக அதிகம் பேசப்பட்டதா வழக்குன்னு சொல்லுங்க.
அதிகம்னா நம்ம இவர் நித்யானந்தா மேட்ரு.
நீங்க ஆ எதுக்கு எடுத்தா நித்யானந்தா கேஸ் எடுத்தீங்க?
இல்ல, அது கொஞ்சம் ரொம்ப பிரபல்யமா பேசப்பட்டது. அது அது கிட்டத்தட்ட வந்து எல்லா லெவல்லையுமே பேசப்பட்ட விஷயம் அது.
பே பேசப்பட்டதும் கூட அந்த காலகட்டத்தில் அதுதான் அதிகமாக ட்வீட் பண்ணது.
ஆமாம்,
வேர்ல்டு வைடா அதிகமாக ட்வீட் ஆனது. நீங்கள் விஜய் விஜய் என்ன பேசுறாங்க, உலகம் முழுவதும் அதிகமாக ட்வீட் ஆனது நித்யானந்தா அவரோட கேஸ் தான். அவ்வளோ ரொம்ப பெரிய அளவு கொண்டு போய் சேர்த்தானுங்க. ஆனால் விஷயம் சொல்கிறீங்க, அதில் கேஸை ஃபைல் பண்ணது அந்த வழக்குடைய தொடர்ச்சி சொல்கிறேன். அந்த விவரங்களை இவங்க என்ன பண்ணன்றத ஒரு சின்ன ஒரு விஷயம்னு சொல்கிறீங்க. இவங்க எப்படி இவங்க பத்து பேர் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஒருத்தன் சொல்லி ஒருத்தனோட முடிக்க பார்க்குறாங்க, மற்றவங்களாம் தப்பிக்க வைக்க பார்க்குறாங்க. எதுவுமே இல்லாத ஒரு விஷயத்தை எப்படி தீர்ப்பை எழுதுறாங்க அப்படின்ற உண்மையிலே நித்யானந்தா அவரோட கேஸ் சொல்ல முடியும். இந்த நித்யானந்தா அவர்களோட வழக்குல மிகவும் பிரபலமான ஒரு விஷயம் அந்த வீடியோ தான். அதுதான் நீங்க எல்லா பேரும் தீர்ப்பு எழுதுறதுக்கு முக்கிய காரணம். மக்கள் வந்து தீர்ப்பு எழுதி முடிச்சிட்டாங்க. ஆனால் அது வந்து அவர் நீதிமன்றம் போனார். இது அது எவனுமே பேசவே இல்லை. அது அமெரிக்கா நீதிமன்றம் யாருக்கு எதிராக போனார் அப்படின்னா சன் டிவிக்கு எதிராகவும், சன் டிவி அவருடைய கலாநிதி மாறன் அவருக்கு எதிராகவும், அப்ப சிஓவா இருந்த சக்சேனாவுக்கு எதிராகவும் போனார்.
நித்யானந்தா போனார்.
நித்யானந்த சுவாமிகள் போனார். அப்படி போகும்போது அவர் முக்கியமான சொன்னாங்கன்னா, அந்த வீடியோ எடுத்து வச்சு நாலு முக்கியமான எக்ஸ்பர்ட்ஸ் அது சும்மா கொடுக்கவே இல்லை, எடுத்து வச்சு ஒரு ரிப்போர்ட் ஒன்று கொடுத்துருக்காரு. நீங்கள் நெட்டில் தேடினா கிடைக்கும். இன்னைக்கு நீங்கள் யூஎஸ் கவர்மெண்ட் கீழே இருக்கக்கூடிய நீதிமன்றத்தில் நித்யானந்த அவர்களுடைய கேஸ் உங்களுக்கு எதிராக போட்ட கேஸ் பற்றி தேடுங்களேன், ஒரு முக்கியமான நாலு டாக்குமெண்ட் ஒன்று கிடைக்கும். அது என்ன டாக்குமெண்ட் அப்படின்னா அந்த வீடியோ சம்மந்தப்பட்ட. அதில் ஃபர்ஸ்ட் அவர் ஒரு ரிப்போர்ட் ஒன்று வாங்கியிருப்பார். அது யாருன்னா டேவிட் நட்டோவிச். இந்த டேவிட் நட்டோவிச் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா கலிஃபோர்னியா யூனிவர்சிட்டியில் யூனிவர்சிட்டி ஆஃப் கலிஃபோர்னியா விளையாடக்கூடிய மிக பிரபலமான ப்ரொஃபஸர். அது எதுல கேட்டீங்கன்னா வீடியோ ஆடியோ இருக்கு இல்லையா, இதனுடைய ஃபாரன்சிக் ரிப்போர்ட், அதை புலனாய்வு செய்யறதுல மிக பிரபலமான எக்ஸ்பர்ட். அதோட சேர்த்து அவர் National Center for Video Audio Forensic ஒரு டிபார்ட்மெண்ட் ஒன்று இருக்குது, அதோடைய ஹெட் அவர் தான். அவர் ஒரு ரிப்போர்ட் ஒன்று கொடுத்துருப்பார். அந்த ரிப்போர்ட் என்ன சொல்லுவாங்கன்னா, இதோட ஒரிஜினல் ஃபைல் இருக்கு இல்லையா, எப்பயுமே ஒரிஜினல் ஃபைல் என்ன இருக்கும் அப்படின்னா கேமரா சம்மந்தப்பட்ட எல்லா விவகாரம் சேர்ந்தே வரும். ஒரு வீடியோட ஒரிஜினல் ஃபைல் எடுத்தீங்கன்னா இது எல்லா ஒரிஜினல் சோர்ஸ் எடுத்தீங்கன்னா, இது ஃபர்ஸ்ட் ஒரிஜினல் சோர்ஸ் கிடையாது,
அதை எந்த கேமராலேருந்து எடுக்கிறோமோ
எல்லா சோர்ஸுமே கிடைக்கும். இது ஒரிஜினல் சோர்ஸ் கிடையாது. ரெண்டாவது, இது செகண்ட் லெவல் ஜென்ரேட்டட், அதாவது திரும்பவும் இவங்க அதை சரி பண்ணி உருவாக்கியிருக்காங்க. மூணாவது மேனிப்புலேட்டட் வரும். இது நிச்சயமா மேனிப்புலேட்டட். முதலாவது அவர் ரிப்போர்ட் கொடுத்துருப்பார், அப்போ இதில் ஃபேக் இருக்கு. அதுக்கு அடுத்து இன்னொரு ரிப்போர்ட் ஒன்று வாங்குவாங்க. ஒரு ரிப்போர்ட் இல்லை, நாலு ரிப்போர்ட் இருக்கும். அடுத்த ரிப்போர்ட் எப்படின்னா எட் பிரேமோன்னு ஒருத்தர் இருப்பார். எட் பிரேமோ அவர் என்ன கொடுப்பார் அப்படின்னா, அவர் யார் அப்படின்னா பிரேமோ ஃபாரன்சிக் தனியாக ஒன்று வச்சிருக்காரு. அவர் ஒரு முப்பது வருஷம் அனுபவம் உள்ளார். அவர் என்ன சொல்றா, இது ஒரு காம்போசிட் லேயர்ஸ் இருக்கு. எது இந்த வீடியோலேயே.
இது ஒரு வீடியோ கிடையாது, ஏகப்பட்ட வீடியோ லேயரை அடுக்கி உருவாக்கின வீடியோ, காம்போசிட்னே சொல்லுவார். அதோட சேர்த்துல இதை அந்த மாதிரி எடிட் பண்ணும்போது அந்த டயத்தில் இந்த ஆடியோ இருக்குல்லையா, அந்த பிரச்சனைனா ஆடியோ எடுத்துருவாங்க எப்பயுமே, அதில் ஆடியோ கிடையாது.
ஓ,
இது ஒன் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபேக்குன்னு சொல்ல முடியாது.
ஆடியோ வச்சா ப்ராப்ளம் வரும்.
ஆமாம், அந்த காலகட்டத்தில் பிரச்சனை இருந்துச்சு. அந்த சோர்ஸ் ஃபைலோட ஒரு பெரிய குழப்பத்தை உருவாக்குன்றனால அதை எடுத்துருவாங்க. இது அவர் கொடுத்த ரிப்போர்ட். இவர் இங்க இருந்தாரு எட் பிரேமோன்னு ஒரு ஃபாரன்சிக் தனி ஏஜென்சி வச்சுக்கூட ஆளு. இவர் முப்பது வருஷம் அனுபவம் உள்ள ஆள். இவங்களும் ஆயிரம் கேஸ்க்கு மேலே பார்த்தவங்க இந்த மாதிரி விஷயங்கள். இதெல்லாம் விட ஒரு ஃபேமஸான கேஸு ஜாய் டெப்புக்கு கூட வந்துச்சு. ஒரு ஹாலிவுட் டாக்டர் இப்போ சமீபத்தில் ரொம்ப இன்டர்நெட் ஃபுல்லாக நடந்து முடிஞ்சிச்சு ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஜாய் டெப். அந்த கேஸில் பிரையன் நியூமிஸ்டர்னு ஒருத்தர் வந்திருப்பார். அந்த பிரையன் என்ன சொல்லுவார், அந்த கேஸில் அந்த ஃபாரன்சிக் அவரை கூப்பிடுறது, அந்த வீடியோ ஒன்று லீக் ஆயிருக்கும், அந்த வீடியோ ஒரிஜினல் தானா, அதில் இருக்கிற விஷயங்கள் எதுவும் மேனிபுலேட் பண்ணிட்டாங்க. அவரே தான் இங்கிட்ட இருந்து அப்படியே எட்டு வருஷத்துக்கு முன்னாடி நித்யானந்த விஷயத்துல சர்டிஃபிகேட் கொடுத்தாரு, இந்த வீடியோ ஃபேக்கு. அப்ப ஒரு சமூகம் யோசிச்சு பாருங்க, இதுல கேஸு நீங்க நம்ம இந்திய நீதிமன்றத்துக்கு வந்து என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னா அடுத்து வச்சுக்கோங்களேன். ஆனா ஒரு விஷயம் நடக்குது, அதை அங்க எப்படி அணுகுறாங்க, இங்க இவங்களால எப்படி தீர்ப்பு எழுத முடியுதா? இல்லாத ஒரு விஷயத்துக்கு நூறு பேரை இழுத்து அதுக்கு தீர்ப்பு எழுதி முடிக்க முடியுது. குற்றம் நடந்திருக்க ஒரு இடத்துல பல பேர் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்துல ஒரே ஒரு ஆள்னு ஒருத்தனை காட்டி விட்டு மற்றவனை தப்பிக்க வைக்கவும் இவங்களால முடியுது. ரெண்டுமே திமுக ஆட்சி. இதுல என்ன சிக்கல் வரும் அப்படின்னா, உங்களுக்கு ஒன்ஸ் நீங்க தீர்ப்பு எழுதிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, மக்கள் மத்தியில் ஒரு விஷயம் எழுதிட்டு வச்சுக்கோங்க, இது நம்பவே மாட்டோம்னு வச்சுக்கோங்க, அது நடந்ததாப்பா, ஏன்னா நம்ப வச்சுட்டோம், முடிஞ்சிச்சு எங்கது திமுக பொறுத்த வரைக்கும்.
ஆமா, மக்கள் அப்போ பார்த்த உடனே முடி.
இதே மாதிரி இவங்க வெளியே தான் பண்ணிக்கிறாங்க, இப்ப நீதிமன்றத்துக்குள்ள பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க இந்த விஷயத்துல. இந்த விஷயத்துல பாருங்க, ஒருத்தப்பா யாரும் ஏதாவது பேசுனீங்கன்னா மிரட்டிடுவேன்பா, என்னடா சட்டத்தை வச்சு மிரட்டிக்கிட்டு இருக்கீங்க, கேட்கறது எங்க வேலைடா, பதில் சொல்றா.